செயற்குழு உறுப்பினர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும்
நீங்கள் உதவ வேண்டும் என்ற வேண்டுகோளை மாநில துணை பொதுச் செயலாளர், மாவட்ட தலைவர் செயலாளர், அந்தந்த மாவட்டத்திற்கு தலைமையிலிருந்து
நான் சொன்ன இந்த கொடிகளை ஏற்றியவர்கள் யார் என்பதை குறித்துதான் இங்கு ஆய்வு. மாலை அமர்வில் இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் நிலவி வருகின்ற பல்வேறு பிரச்சனைகளை மேற்பார்வையிடப்பட்டு பல்வேறு மாவட்டங்களில் அந்த பணி மிக சிறப்பாக.
அந்த படுகொலைக்கு உள்ளான தமிழுடைய உறவுகள் ஒரு சிலர் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தமிழ்நாட்டிற்கு அடைக்கலம் புகுந்தார்கள், தஞ்சமடைந்தார்கள். அவர்களில் ஒரு சிலரை தமிழக காவல்துறையும் மத்திய அரசின் உளவுத்துறையும் கைது செய்து அவர்களை தமிழ்நாட்டுடைய சிறப்பு முகாம்கள் என்கிற சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அவர்களை உடனடியாக விடுதலை செய்து இந்த சிறப்பு முகாம்களை இழுத்து மூடி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏனைய அகதி முகாம்களில் அவர்கள் உறவுகளுடன், அவர்களுடைய நண்பர்களுடன் அல்லது அவரை ஊரைச் சேர்ந்த அவருடைய நாட்டைச் சேர்ந்த மக்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி திருச்சியில் இருக்கிற அந்த சிறப்பு முகாம் அலுவலகம் முன்பாக அவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ஒரு மாபெரும் முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் ஏகமனதாக முடிவு செய்திருக்கிறோம். ஒரு சில அரசியல் கட்சிகள் வெறும் சுயநல அரசியல் லாபத்திற்காக ஒரே நாளில் ஒரே கையெழுத்தில் பூரண மதுவிலக்கை நாங்கள் அமுல்படுத்துவோம் என்று சொல்வதெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற, மக்களை மோசடி செய்கிற ஒரு வாக்கு வங்கி அரசியலைத்தான் அவர்கள் கையில் எடுக்கிறார்களே தவிர ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஒரே கையெழுத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த முடியாது.